நம்ம அனுப்பின முட்டைகளுடைய பரிசோதனை முடிவுகள் வந்துவிட்டது. ரிசல்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன், எதனால் அந்த டெஸ்ட் நம்ம அனுப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரஸ்டிஃபைட் அப்படிங்கிற ஒரு தனியார் நிறுவனம் எக்கோஸ் அப்படிங்கிற ஒரு தனியார் நிறுவனத்துடைய முட்டை எடுத்து பரிசோதனை செஞ்சு பார்க்குறாங்க. அதில் பார்க்கும்போது AOZ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மெட்டபோலைட், தடை செய்யப்பட்ட மெட்டபோலைட் இருந்திருக்கு. அதே AOZ நம்ம யூஸ் பண்ணுற உள்ளூர் முட்டைகள்லையும் இருக்குமா இருக்காதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம செல்ஃபாக 4 முட்டைகளை பரிசோதனைக்கு அமைச்சிருந்தோம். இந்த டெஸ்ட் சார்ஜ் பார்த்தீங்கன்னா 4500 plus GST plus courier charge, மொத்தமாக 5500 ரூபா செலவு பண்ணி அமைச்சிருந்தோம். கிட்டத்தட்ட 20 நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் ரிசல்ட் வந்துச்சு. வந்தோடனே உங்களுக்கு நான் அப்படியே ஷேர் பண்ணுறேன். இந்த ரிசல்ட் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு 4 விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இதெல்லாம் ஒரு 10-15 பேர் இது சம்மந்தமாக வீடியோ போட்டிருந்தாங்க. ஒவ்வொரு வீடியோ கீழேயும் விளக்கம் கொடுத்துட்டு இருக்கிறது என்னோட நோக்கம் இல்லை. அதனால் மொத்தமாக ரிசல்ட் வந்தோடனே சேர்த்து பொதுவாக சொல்லிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4 முக்கியமான கேள்விகளுக்கு மட்டும் இப்போ நான் பதில் சொல்கிறேன். முதல் கேள்வி, நைட்ரோஃபியூரனும் நைட்ரோஃபியூரன்டைனும் ஒன்றா? நைட்ரோஃபியூரன்டைன் அப்படிங்கிறது நம்ம மனிதர்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஆன்டிபயோட்டிக். ஆனால் கோழிகளுக்கு விலங்குகளுக்கு பயன்படுத்தக்கூடியது நைட்ரோஃபியூரான். நைட்ரோஃபியூரன் தான் தடை பண்ணியிருக்காங்க, நைட்ரோஃபியூரன்டைனை தடை பண்ணலை. இன்னும் சொல்ல போனால் AOZ அப்படிங்கிற மெட்டபோலைட் நைட்ரோஃபியூரன்டைனில் வராது. நைட்ரோஃபியூரன்டைனில் இருக்கக்கூடிய மெட்டபோலைட் பார்த்தீங்கன்னா நைட்ரோசோ நைட்ரோஃபியூரன்டைன், ஹைட்ராக்சிலமைன் நைட்ரோஃபியூரன்டைன். இந்த AOZ அப்படிங்கிறது 3 அமினோ 2 ஆக்சசோலிடோன். அதே மாதிரி AMOZ அப்படின்னு ஒன்று இருக்குது, 3 amino 5 மார்ஃபமினோ methyl 2 oxazolidone. SEM அப்படின்னு ஒன்று இருக்குது, அது பேர் செமி கார்பசைடு. இதெல்லாம் தான் நைட்ரோஃபியூரனோட மெட்டபோலைட்ஸ். நைட்ரோஃபியூரன்டைனுக்கு இந்த மெட்டபோலைட்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ நைட்ரோஃபியூரனும் நைட்ரோஃபியூரன்டைனும் ஒன்று தான் அப்படின்னு பேசுறது தப்பு. இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா பென்சிலின் குரூப் ஆஃப் ஆன்டிபயோட்டிக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த பென்சிலின் குரூப்பில் பார்த்தீங்கன்னா பென்சிலின் G, penicillin V வரும். அது ரெண்டுமே மக்களுக்கு அலர்ஜி அதிகமாக உண்டாக்குச்சு. அதுலேருந்து அதுக்கப்புறம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆன்டிபயோட்டிக்ஸ் தான் அமாக்சிலின். அமாக்சிலின் குழந்தை கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் அமாக்சிலினும் பென்சிலின் குரூப் ஆஃப் ஆன்டிபயோட்டிக்ஸ் தான் வரும். ஆனால் பென்சிலின் G அளவுக்கு அமாக்சிலினில் அலர்ஜி கிடையாது. அதே மாதிரி தான் நைட்ரோஃபியூரன் வேறு, நைட்ரோஃபியூரன்டைன் வேறு. நைட்ரோஃபியூரன் விலங்குகளுக்கு பயன்படுத்தக்கூடியது, அதை இப்போ தடை செஞ்சுட்டாங்க. நைட்ரோஃபியூரன்டைன் மனிதர்களுக்கு பயன்படுத்தக்கூடியது, அது பாதுகாப்பானது, அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நைட்ரோ நைட்ரோன்னு ரெண்டுலையும் பேர் ஆரம்பிச்சோன்னு நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க போல இருக்கு. கன்ஃபியூஸ் ஆகிறது இயல்பு தான். ஆனால் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி AOZ நைட்ரோஃபியூரன்டைனில் வருமா வராதா அப்படின்னு கூகுளில் தேடி பார்த்துட்டு வீடியோ போட்டிருக்கலாம். இல்லைன்னா சாட் GPT கிட்ட கேட்டாவது வீடியோ போட்டிருக்கலாம். பார்க்காம அப்படியே போட்டது எனக்கு ஒரு வருத்தம்.